மனசு வெத்தலை போல் வாடுதம்மா என்னோட மனசு.
உச்சி மலை தோப்புக்குள்ளே ஒரு பூவு பூத்ததம்மா, உச்சி விட்டு சாமி என்று போல பார்த்ததம்மா.
உச்சி மரத்தோப்புக்குள்ளே ஒரு பூவு பூத்ததம்மா, உச்சி வெயில் காயும் முன்னே மனசுருகி போனதம்மா.
உச்சி மலை தோப்புக்குள்ளே ஒரு பூவு பூத்ததம்மா, உச்சி விட்டு சாமி என்று போல பார்த்ததம்மா. வட்ட வட்ட பொம்மையத்தான் பால் மனசு மகிழுதம்மா, பாக்கு வச்சு பறித்த போல பாதையத்தான் வெளுக்குதம்மா. சாமி போட்ட முடிச்சு முன்னே சாதி சனம்
முத்துமணி மேல ஒண்ணு தினந்தோறும் போட்டிருந்து பொத்தி பொத்தி மனசுக்குள்ளே பூ போல பார்த்திருந்தேன்.
முத்து மணி மாலை ஒண்ணு தினந்தோறும் போட்டு வச்சு பொத்தி பொத்தி மனசுக்குள்ளே பூ போல காத்து கத்தியில கால வச்சு காதல் வழி நடக்க வச்சு அசாதே போனதாரு நடக்க
ஒத்தையடி பாதையிலே புருஷன தொங்கையிலே ஒண்டியா போகுதம்மா என்னோட மனசு, மனசு வெத்தலை போல் வாடுதம்மா என்னோட மனசு.
பாட்டுக்கொரு புலவர பாரதியார் பெருந்தலைவர் கர்மவீர காமராஜர்.
பாட்டுக்கு ஒரு புலவராம் பாரதியாரு பாடி வைத்த பொருளிலே புண்ணியம் வேறு.
பாட்டுக்கொரு புலவர பாரதியார் பெருந்தலைவர் கர்மவீர காமராஜரின் பகுத்தறிவை பரவ செய்த பெரியாரே, பகுத்தறிவை பரவ செய்த பெரியாரே, இந்த பாருக்குள்ளே அவருக்கிணை ஈடு யாரு? இந்த பாருக்குள்ளே அவருக்கிணை ஈடு யாரு?
அவர் தன்னை எடுத்து கூறுங்கள்.
புதுமை மிக்க புயல் பாரதிதாசன் ஒரு கவியலுக்கு கனி கொடுத்த கண்ணதாசன். புதுமை மிக்க புயல் பாரதிதாசன் ஒரு கவியலுக்கு கனி கொடுத்த கண்ணதாசன். பேரறிஞர் அண்ணாவைய மறந்துடாதீர்கள், பேரறிஞர் அண்ணாவைய மறந்துடாதீர்கள். அவர் போட்டுவிட்ட பாதை மாறி சென்றிடாதீர்கள், அவர் போட்டுவிட்ட பாதை மாறி சென்றிடாதீர்கள்.
தலைவர்களை போற்றி பாடுங்கள், அவர் தகமை தன்னை எடுத்து
கப்பலோட்டி சிதம்பரத்தை கண்டு பாருங்கள், அந்த கொடி பிடித்த குமரனையே நினைவில் எண்ணுங்கள். கப்பலோட்டி சிதம்பரத்தை கண்டு பாருங்கள், அந்த கொடி பிடித்த குமரனையே நினைவில் எண்ணுங்கள். உத்தமரம் காந்தியை போல் வாழ்ந்து காட்டுங்கள்,
அல்லல் வரும் மாந்தர்களே அயராதீர்கள்.
உத்தமரம் காந்தியை போல் வாழ்ந்து காட்டுங்கள். அந்த உயர்ந்த தலைவர் கொள்கைகளை பாடி போற்றுங்கள், அந்த உயர்ந்த தலைவர் கொள்கைகளை பாடி போற்றுங்கள்.
தலைவர்களை போற்றி பாடுங்கள், அவர் தகமை தன்னை எடுத்து கூறுங்கள்.
வாழ்க தாயகம், வளர்க வையகம், ஓங்குக செந்தமிழ். அம்பலத்திலே ஆடுகின்றோம், அரங்கத்திலே உறங்குகிறோம். காப்பான் கைவிட மாட்டான், நம்பினோய் கெடுவதில்லை என்றெல்லாம் பேசாதே. ஏற்ற பணி நீ செய், அதற்கு இறைவன் துணை வருவான். ஆம், இந்த சத்தியபுரி நாட்டு மன்னனுக்கு சத்தியசீல மன்னனுக்கு இளைய மகனாக ரங்கதுரை என்ற பெயரோடு சீரும் சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன். அயல்நாடு சென்றேன், பட்ட படிப்பை முடித்தேன், தாயகம் திரும்பிக் கொண்டிருக்கிறேன். அப்பாவை பார்க்க வேண்டும், அம்மாவை பார்க்க வேண்டும், அண்ணனை காண வேண்டும், தங்கையை பார்க்க வேண்டும். அப்பா
எங்கே நீ நானும் ஏ பாருங்க பாட்டு. அது தானே கொண்டு வந்தேன் நான் என்னோடு என் கண்ணோடு.
எங்கே நீயோ நானும் அங்கே உன்னோடு, அதை தானே கொண்டு வந்தேன் என்னோடு நெஞ்சோடு
காட்டின் எல்லை பகுதிக்கு வந்துவிட்டோம். தாயகம் சென்று கொண்டிருக்கும் சமயத்திலே காட்டு பாதையிலே யாரோ ஒரு பெண்மணி அழுது கொண்டு செல்கிறார். யார் என்று தெரியவில்லை. அருகாமையில் சென்று பார்க்கிறேன்.
வாசலிலே காலடி ஓசை கேட்டிருப்பேன். நீ வந்தவுடன் உன் ஆசை முகத்தை பார்த்திருப்பேன்.
வாசலிலே காலடி ஓசை கேட்டிருப்பேன். வந்தவுடன் ஆசை நெஞ்சை பார்த்திருப்பேன்.
ஆ, வாசலிலே காலடி ஓசை கேட்டிருப்பேன். நீ வந்தவுடன் உன் ஆசை முகத்தை பார்த்திருப்பேன். நீ இல்லாமல் நான் இல்லை, நான் இல்லாமல் நீ இல்லை. எனக்கென்ன நீ வாழ்வா?
எங்கே நீயோ நானும் அங்கே உன்னோடு.
அதைத்தான் என்ன பணிவது நான் என்னோடு என் கண்ணோடு எதுவே உலகம்.
என்ன இது? காட்டு பாதையிலே அழுது கொண்டு செல்வது என்னுடைய தங்கை முத்தழகி போல் அல்லவா தெரிகிறது. ஏன் என்னுடைய தங்கை காட்டு பகுதிக்கு வர வேண்டும்? என் தங்கையாக இருக்காது. யார் என்றுதான் சென்று பார்க்கிறேன்.
காலம் வரும் கனவுகள் யாவும் கலைந்து வரும்.
காலம் வரும் நான் யாவும் திறந்து விடும்.
ஆ, காலம் வரும் என் கனவுகள் யாவும் கலைந்து வரும். உன்னை கண்டவுடன் உன் ஆசை முகத்தை பார்த்திருப்பேன். நீ இல்லாமல் நான் இல்லை, நான் இல்லாமல் நீ இல்லை. உனக்கென்ன நான் வாழ்வேன்? எனக்கென்ன நீ வாழ்வா?
எங்கே நீயோ நானும் அங்கே உன்னோடு.
அதைத்தான் பணிவது நான் என்னோடு என் கண்ணோடு எதுவே உலகம். இறைவா, ஆண்டவா, ஆண்டவா. இனி உன் முகத்தை நான் பார்ப்பேனோ பார்க்க மாட்டேனோ தெரியவில்லையே அண்ணா. தங்கா முத்தழகி என்று நீ எப்போது என்னை அழைக்க போகிறாய்? வெளிநாட்டுக்கு சென்றாயே பட்ட படிப்பு முடிப்பதற்காக அண்ணா. இனி உன் தங்கை உன்னை பார்ப்பேனோ பார்க்க மாட்டேனோ தெரியவில்லை இறைவா. எந்த பாவி எதற்காக நான் வாழ வேண்டும் இறைவா ஆண்டவா.
யாரு? தங்க முத்தழகி, தங்க தங்க, என்னம்மா நீ? தங்க என்னம்மா, எதற்காக அழுது கொண்டிருக்கிறாய்? காட்டு பகுதிக்கு ஏனம்மா வந்தாய் நீ?
எங்கே உங்களை பார்க்க முடியாத பாவியா ஆய்விடுவனோ என்று மனம் தவிச்சது அண்ணா. உங்களை பார்த்து விட்டேன், மனம் சந்தோஷமாக ஆய்விட்டது அண்ணா.
தங்க, மனதில் சந்தோஷம் மறைந்து விட்டது என்று கூறுகிறாய். மிக்க மகிழ்ச்சி தான். ஆனால் தன்ன தனிமையிலே காட்டு பகுதிக்கு வந்திருக்கிறாய். நாட்டிலே யாரும் இல்லையா? என்ன ஆனது? யாரால் உனக்கு ஆபத்து? என்ன தங்கா, என்ன
உயிரோடு கலந்து உறவாடி மகிழ்ந்து சங்கீதம் படிப்பதன்
தங்க? உயிரோடு கலந்து வந்தானம்மா. ஆமா, ஏமா வந்த நீ?
சொல்ல வேண்டும் என்று மனம் துடிக்கின்றது அண்ணா. அப்படி சொல்லிவிட்டால் என்ன செய்வதோ என் மனம் துடிக்கின்றது. நான் என்ன செய்வேன் அண்ணா?
தங்க, நடந்த செய்தி என்ன? எதற்காக மறைக்கிறாய்? என்ன ஆனது? ஏன் இப்படி இருக்கிறாய் என்ற காரணத்தை சொல்லியே ஆக வேண்டும் அம்மா.
இது முறைதானா?
தங்க,
உயிரோடு உறவாட ஒரு கோடி ஆனந்தம் இவன் மேகமாக யாரோ.
இது முறைதானா?
காயம் பட்ட நெஞ்சில் இல்லை ஏகப்பட்ட சந்தோஷம். என்ன செய்வன் அண்ணா இப்போ, என்ன செய்ய உன்
என்ன காயமானது? ஏமா
காயப்பட்ட நெஞ்சுக்குள்ளே ஏகப்பட்ட சந்தோஷம். என்ன செய்வது நியாயம்? என்ன செய்வது சதி என்னும் நாடகத்தில் நான் கண்ட கோலம் அம்மா, நீதி என்னும் நாடகத்தில் நான் கண்ட கோலம் அம்மா, இது முறைதானா? அண்ணா, எனக்கு என்ன நடந்தது, எதுக்காக அழுது கொண்டு வருகிறாய் என்று கேட்கிறாய் அண்ணா.
தங்க உண்மைதானம்மா?
நான் சொல்லிக்கொண்டே போகிறேன், கேட்டுக்கொண்டே வாருங்கள்.
அப்படியா?
என் அண்ணன் என்னன்னு பார்த்து, தங்கா உனக்கு என்ன நடந்தது, எதுக்காக அம்மா அழுகிறாய் என்று என்னை பார்த்து கேட்கிறாரே. அண்ணா, நான் நடந்த கதை எப்படி அண்ணா எடுத்து உரைப்பது? அண்ணா, நான் நடந்த கதை சொல்வேனா? நீ நடக்க போகிற கதை சொல்வேனா? அண்ணா, என் மஞ்சள் நிற விழாவுக்கு நாட்டிய ஆட வந்தாலே நாட்டியக்காரி, அந்த படுப்பாய் சதிகாரி, அவளால் என் வாழ்க்கையை கெட்டு விட்டேன் அண்ணா. என் கரத்தில திரு ஓட்டை கொடுத்த நாட்டை விட்டே போ என்று அண்ணன் சொன்னாரே, அதை நான் சொல்வேனா? அண்ணா, பத்து மாதம் சுமந்து பெற்றெடுத்த தாய் என் கண் முன்னாலே துடி துடிக்க அண்ணா அம்மா இறந்து விட்டார்களே, அண்ணன் கொன்று விட்டாரே, அதை நான் சொல்வேனா? இந்த பாவி நடந்த கதை எப்படி என்ன சொல்வேன் அண்ணா? சொல்ல வேண்டும் என்று என் மனம் துடிக்கின்றது. அப்படி நான் சொல்லிவிட்டால் நம்ம குடும்பம் பிரிந்து விடுமே அண்ணா. இந்த பாவி நான் என்னன்னா செய்வேன் அண்ணா? இந்த கதை உங்களுக்கு தெரியவே கூடாது அண்ணா. நீங்களாவது நம்ம நாட்டில் போய் சந்தோஷமாக வாழ வேண்டும். இந்த பாவிக்கு நடந்த கதை என்னோட போகட்டும் அண்ணா, உங்களுக்கு தெரியவே கூடாது அண்ணா.
தங்க, என்ன மாதிரி நடந்த கதையை சொல்கிறேன் என்று கூறினால் விரைந்தோடி வந்து விட்டாய். என்னமானது? ஏன் இந்த தனிமை? எதற்காக இந்த சோகம்? ஒன்றுமே தெரியவில்லையே.
அண்ணா, நம் அரண்மனையில விளையாடி கொண்டு இருந்தேன் அண்ணா. மாடியில விளையாடும் போது கால் தவறி கீழே விழுந்து விட்டேன் அண்ணா.
பிறகு
தலையில பலத்தமா அடிபட்டதால் நான் என்ன செய்கிறேன் என்று எனக்கு ஒன்றுமே புரியவில்லை அண்ணா.
தங்க, அரண்மனையிலே வைத்தியர்கள் எத்தனை பேர் இருந்த பொழுது உனக்கு என்ன நடந்தது சொல்லவில்லையா? ஏன் நம்முடைய தாய் தந்தை இருக்கிற அவரிடத்தில் சொல்லியிருக்கலாம், உடன் பிறந்த அண்ணன் இருக்கிறார் அவரிடத்தில் சொல்லியிருக்கலாம். அதை விடுத்து காட்சி பகுதியில் என்ன நடந்தது என்று தெரியாமல் வந்திருக்கிறேன் என்று கூறுகிறாயே. புறப்படி அரண்மனைக்கு செல்வோம்.
வேண்டாம், வேண்டாம்.